ஜூலை மாதம் இன்று பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆணி மாதம் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதி அதிகாலை மூன்று பதினொன்று மணி வரை. அதன் பின் பிரதமை திதி. பூராடம் நட்சத்திரம் காலை ஏழு பத்தொன்பது மணி வரை. அதன் பின் உத்திராடம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் மதியம் ஒன்று முப்பத்தி மூன்று மணி வரை. ரிஷபம், அதன் பின் மிதுனம். பொது அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணி. சந்திர உதயம் இரவு ஏழு பத்தொன்பது மணி. அஸ்தமனம் காலை ஆறு பதினேழு மணி. மேஷ ராசி அன்பர்களே, அஸ்வினி செயல்களில் ஆதாயம் காணும் நாள். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று நிறைவேறும். பரணி பண நெருக்கடி விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். கார்த்திகை ஒன்று வியாபாரம் முன்னேற்றம் அடையும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு கடன் கொடுத்தவரால் நெருக்கடிக்கு ஆளாவீர் என்றாலும் மதியத்திற்கு மேல் நெருக்கடி நீங்கும். ரோஹிணி மனதில் இருந்த குழப்பம் விலகும். அலுவலக பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு எதிர்பார்த்த வருவாய் வரும். உழைப்பாளர்களுக்கு வேலை சுமை குறையும். மிதுன ராசி அன்பர்களே, மிருகசீரிடம் மூன்று நான்கு விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மதியம் வரை உங்கள் வேலைகள் நடந்தேறும். திருவாதிரை வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்கள். எதிர்பார்த்த வரவு திடீரென தள்ளிப்போகும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பணியிடத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். செயல்களில் நிதானம் தேவை. கடக ராசி அன்பர்களே, புனர்பூசம் நான்கு அவசரத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுங்கள். வேலையில் கவனம் தேவை. பூசம் நினைப்பது நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஆயில்யம் எதிரிகளின் தொல்லை விலகும். வியாபார போட்டியாளர்கள் உங்களிடம் சமாதானம் பேசுவார்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, மகம் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். வியாபாரம் முன்னேற்றமடையும். பூரம் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். உற்சாகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். உத்திரம் ஒன்று எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். கன்னி ராசி அன்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு முயற்சியில் எதிர்பாராத தடைகள் தோன்றினாலும் நினைத்ததை சாதிப்பீர். அஸ்தம் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வேலையில் ஏற்பட்ட சிக்கல் விலகும். சித்திரை ஒன்று இரண்டு பணியாளர்கள் தங்களுடன் பணிபுரிவோரை அனுசரித்துச் செல்வது நன்மையாகும். துலாம் ராசி அன்பர்களே, சித்திரை மூன்று நான்கு நெருக்கடிகள் நீங்கும் நாள். உதவி புரிவதாக சொன்னவர் உங்களை தேடி வருவார். சுவாதி வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். பணவரவு திருப்தி தரும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று எதிர்ப்புகள் விலகும். நீங்கள் ஈடுபடும் வேலையில் ஆதாயம் உண்டாகும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, விசாகம் நான்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். எதிர்பார்த்த வரவு வரும். அனுஷம் உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். உறவினர் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். கேட்டை பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடிகள் தோன்றும் என்பதால் எச்சரிக்கை அவசியம். தனுசு ராசி அன்பர்களே, மூலம் உங்கள் நிலை உயரும் நாள். எதிர்பார்த்த தகவல் வரும். முயற்சிகள் வெற்றியடையும். பூராடம் மனதில் இருந்த குழப்பம் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். உத்திராடம் ஒன்று குடும்பத்தில் தோன்றிய பிரச்சனைகள் நீங்கும். மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உங்கள் செயல்களில் சங்கடமும் தடைகளும் தோன்றும். திருவோணம் மதியம் வரை நெருக்கடிக்கு ஆளானாலும் அதன் பிறகு நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் ஒன்று இரண்டு இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். வாகன பயணத்தில் கவனம் தேவை. கும்ப ராசி அன்பர்களே, அவிட்டம் மூன்று நான்கு மதியம் வரை உங்கள் செயல்கள் லாபமாகும். அதன் பிறகு திடீர் செலவுகள் ஏற்படும். சதயம் வரவு செலவில் கவனம் செலுத்துங்கள். மதியத்திற்குள் எதிர்பார்த்த பணம் வரும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று போட்டியாளரால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். நண்பர்கள் உதவியால் உங்கள் வேலை நடந்தேறும்.
மீன ராசி அன்பர்களே, பூரட்டாதி நான்கு விட்டு கொடுத்து செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். உத்திரட்டாதி பிறரை அனுசரித்து செல்வதால் நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். ரேவதி வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டமிடுவீர். பணியிடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். பொது பலன் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரும். நினைத்தது நடந்தேறும். ரிஷபராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்த குழப்பம் விலகும். தடைப்பட்ட வேலைகள் முடிவிற்கு வரும்.